வணக்கம், சத்குருவே சரணம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வியுடன் கூடி நானும் செல்வியும் சில விஷயங்கள் பேசி கொண்டிருக்கும்போது ஒரு அற்புதமான புகைப்படங்கள் வாட்ஸ்அப்பில் வருது. போன வீடியோ பார்த்துருப்பீங்க. நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த மகாலட்சுமியோட வாட்ஸ்அப்லேருந்து வருது. என்னன்னு பார்க்குறேன், அற்புதமான வளைகாப்பு நடத்தின ஒரு புகைப்படங்கள். என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது அவங்க பதிவு பண்ண விஷயங்கள் தான், அவங்க சொன்ன விஷயங்கள் தான், நடந்தவை நடந்தவையாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அற்புதமான ஒரு பதிவு இன்னைக்கு. நிறைய பேர் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை மிகப்பெரிய விஷயமா இருக்குது. குழந்தையின்மை மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. குழந்தை இல்லாமல் நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போயிட்டுருக்காங்க. போங்க, நான் வானான்னு சொல்ல, மருத்துவத்தை நான் என்றும் குறைத்து மதிப்பிடுபவன் அல்ல என்பதை டிஸ்கிளைமருக்காக நான் அதை சொல்லிடுறேன். நான் எந்த மருத்துவ இதையும் குறைச்சி மதிப்பிடுறதில்லை. மருத்துவம் என்பது மிக அருமையான விஞ்ஞானம். இன்று உயிர் காக்கும் எல்லா விஷயங்களையும் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் கணக்கன்பட்டியில் இருக்கும் என் அப்பன் சத்குரு ஞானவள்ளல் பரபிரம்மம் என்ன அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ற ஒரு விஷயம். இந்த பதிவில் பார்க்கக்கூடியது ஆனந்தி பூபதி தம்பதிகள். காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்கழுக்குன்றம் தான் அவங்களுடைய சொந்த ஊர். நம்ம நாகர்கோவில் மகாலட்சுமியோட மகள் ஆனந்தி கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க. ரெண்டு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது, குழந்தையே இல்லை. உங்களுக்கு தெரியும், நாலு மாதம் அஞ்சு மாதத்துலேயே இல்லைனாலும் ஊரெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம மக்களுடைய பெரிய விஷயம். அப்படியே ஒரு பார்வை பார்ப்பாங்க, என்னன்னு கேட்பாங்க, புழுப்பூச்சி இல்லையான்னு கேட்பாங்க, அதாகலையா இதாகலையா விசேஷம் இல்லையா, பேசி பேசியே மனதை அப்படியே டென்ஷன் ஆக்கிடுவாங்க. எந்த வேலையும் செய்ய முடியாது, எதையும் திங்க் பண்ண முடியாது. இப்படி ஒரு நேரத்தில் தான் மகாலட்சுமி வந்து பத்தாவது குரு பூஜைக்கு வந்துட்டு போகிறாங்க. என்னடா பேசுகிறாங்க, அண்ணா உங்கள் மருமகளுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒரே விஷயம் சொன்னேன், பாப்பாவை மாப்பிள்ளை ஒரு இடம் வந்துட்டு கணக்கன் வழி வந்துட்டு போக சொல்லுங்க. இருவரும் புறப்பட்டு வர்றாங்க. சொன்ன உடனேயே தன் கணவன் கணவனை அழைத்து கொண்டு ஆனந்தி பூபதி ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்து ஐயனுக்கு தொண்டு செய்கிறாங்க. உள்ள சமையல் அரங்கத்தில் கூடத்தில் புளி கரைச்சி கொடுக்குறாங்க, புளி சாதத்துக்கு நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க.
அவங்க பெருமையை சொல்லாத, என்னுடைய கடமையாக இருந்ததுன்னா செஞ்சேன் அப்பா அப்படின்னு சொல்லி அப்பான்னு பதிவு பண்ணாங்க, என்கிட்ட சொன்னாங்க. நான் அதெல்லாம் முடிச்சு அவங்க போனதுக்கப்புறம் என்கிட்ட கூப்பிட்டதுக்கப்புறம் நான் சொன்ன ஒரே வார்த்தை, மூணு மாதம் அதிகம், நாலாவது மாதம் கூப்பிட்டு சொல்லுவீங்க அப்படின்னு. மூணு மாதம் அதிகம், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நூறு சதவீதம் சர்க்குரு தந்தே தீர்வார். எப்படி சொன்னேன்னு எனக்கு தெரியாது, என்ன நம்பிக்கையில சொன்னேன்னு எனக்கு தெரியாது, என் வீட்டிலும் அது நடந்திருக்கிறது என்று போன உடனே அப்படியே மருமகளுக்கு அப்படியே கேட்டுட்டு வந்து அப்படியே கொடுத்தார். அந்த மண்ணில் கணக்கன்பட்டி ஜீவ சமாதியில் விரியன் மரத்தில் அந்த ஜீவ சமாதி கணக்கன்பட்டியில் போகும் ஒவ்வொரு மகபர்களுக்கும் வேண்டும் அத்துணை நபர்களுக்கும் எத்தனை வருடங்களுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்று நீங்களும் கேட்டிருப்பீர்கள், நானும் கேட்டிருக்கிறேன், பதிவுகளும் நான் பண்ணியிருக்கேன். அவ்வளவு பதிவுகள். கரெக்டாக மூணாம் மாதம் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அப்பா எனக்கு நாள் தள்ளி போகுது, ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. நான் அப்போ சொன்னேன், சத்குரு சொன்னதை சொன்னபடி செய்வார், எந்தவித மாற்றம் வேண்டாம் மகளே, நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். மிக சந்தோஷமான நிகழ்வு. ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு சந்தோஷங்கள் இருந்திருக்கும்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இப்போ அவங்க போட்டோ அனுப்பிச்சிருக்காங்க, அந்த போட்டோவில் நீங்க பாருங்க. சத்குருவுடைய கருணையால இதெல்லாம் சாத்தியம் என்பதை இந்த போட்டோக்கள், இந்த வைபவங்கள். அஞ்சாவது மாசத்துல, ஆறாவது மாசம், அப்ப அஞ்சாவது மாசத்துல வளைகாப்பு நடத்திருக்காங்க. எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். நானெல்லாம் கேட்டு பார்த்துட்டு அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. என் அப்பன் சர்க்குரு ஞான வள்ளல் கணக்கன்பட்டியார் இவ்வளவு அற்புதங்களை நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு நினைக்கும் போது சொல்லி மாளாது என் மனசுக்குள்ள இருக்கிற சந்தோஷம். மிக அற்புதமாக நல்ல அந்த பெண்மணிக்கு, அந்த அருமையான பெண்ணிற்கு டெலிவரி நல்லபடியாக சுகப்பிரசவம் நடக்கணும். ஐயன் கூட இருப்பார். பார்க்குற நீங்கள் அனைவரும், நம் சப்ஸ்கிரைபர் மக்கள், பக்தர்கள் அனைவரும் அந்த பெண்ணை மனமாற வாழ்த்துங்கள். வாழ்த்து உங்களோட ஆசீர்வாதம் இருக்கட்டும். அருமையான ஒரு டெலிவரி நடக்கும், நடக்கணும். இதை ஐயன் கூட இருந்து நடத்துவார்னு எனக்கு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா எங்கள் அப்பன் சொன்னதை சொன்னபடி நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஞானி, ஞான வள்ளல், பரபிரம்மம், சித்தம் எல்லாமே கடந்த ஒரு மிகப்பெரிய சித்தம். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றதெல்லாம் அதுதான். நிறைய பேர் வருத்தப்படுறீங்க, வாங்க ஐயனுடைய அந்த ஜீவ சமாதிக்கு கணக்கன்பட்டிக்கு வாங்க, வந்து ஐயன் சத்குருவினுடைய பாதங்களை பற்றிக்குங்க, ஐயனிடத்துல சரணாகதியாகுங்க, உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்க. அன்று உங்களுடைய பிரச்சனை நிச்சயமாக தீரும்.
நோய்வாய்ப்பட்டவங்க வாங்க, விபூதி சந்தனம் கொடுக்குறாங்க. போன வீடியோவில் பார்த்து பௌர்ணமி அமாவாசைக்கு சந்தனம் விபூதியும் அங்கு சாத்தப்படுகிறது. ஐயனுடைய ஜீவ சமாதியின் மேல் சாத்தப்படுகிறது. போர்த்தப்பட்ட எடுத்து ஒரு அஞ்சு நாள் கழிச்சு எடுத்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. முந்தியெல்லாம் ஒரு நாள் தான் கொடுப்பாங்க, இப்போ டெய்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய போட்டு நிறைய மக்களுக்கு பிரச்சனை இருக்குது, அது ஒரு மருந்தாக பயன்படுகிறதுன்னு நினைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆம், அது மருந்தாகத்தான் பயன்படுகிறது. நானும் அனுபவிக்கிறேன். எங்கள் வீட்டில் நடக்குது. கல்யாணம் முடிச்சு கூட்டு போன ஒரே மாதத்தில் இன்னைக்கு என்னுடைய மருமகள் நாலாவது மாதம் கர்ப்பமாக இருக்காங்க ஐயனுடைய கருணையால். அப்படி ஒரு அற்புதங்கள் நடந்துட்டு இருக்கு. ஜீவசமாதிக்குள்ள வாரீங்க, தயவு செஞ்சு சத்தம் போடாதீங்க. நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன் உங்களை அனைவருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஜீவ அடுத்தவங்களுக்கு சொல்லுங்க, தயவு செஞ்சு சத்தம் போடாதீங்க. சித்தர்களுடைய இடத்துக்கு போகும்போது சத்தம் போடக்கூடாது. அமைதியாக இருந்த ஐயனை வேண்டுங்க, உங்களோடு உறவாடுவார். உன்னோடு நான் இருக்கிறேன்னு சொல்றார். நீ நினை நான் இருப்பேன்டா, உன்னோடு நான் இருக்கிறேன். உண்மையாக வணங்கும் பட்சத்தில், நீதி நியாயம் தர்மம் இந்த மூணும் இருக்கும் பட்சத்தில் உன்னோடு நான் இருப்பேன். பசிச்சவனுக்கு சோறு போடுறான்னார். வந்து பாருங்க, ஜீவ சமாதியில் வந்து ஐயனை பார்த்துட்டு நீங்க இருபத்தி நாலு மணி நேரமும் உணவு அருந்தலாம். உங்களுடைய பசி அங்கே இருக்கவே எடுக்காது. எனக்கெல்லாம் போனால் பசி எடுக்க மாட்டேங்குது, ஒரு வேறு உணவு கிடைச்சா போதுன்ற மாதிரி இருக்கு. மக்களை சாப்பிடுறவங்களை பார்க்க பார்க்க அப்படி ஒரு ஆசை அங்கு நடக்கும். வாருங்கள், உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். பிறர்கள் சாப்பிடுவதற்கு உங்களால் முடிஞ்ச உதவியை. மனுஷனா பிறந்துட்டோம், எவ்வளவோ செலவழிக்கிறோம், எவ்வளவோ காசுகளை வீண் பண்றோம். ஆனால் மற்றவர்களுக்காக ஒருவேளை உணவுக்காக கருணை கூர்ந்து சக மனிதனுக்கு உதவுங்கள். நாங்கள்லாம் எதுக்கு உங்களுடைய உதவியோட ஏன் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம்? செல்வி முடியாம கூட ஓடோடி வந்து நடக்க முடியாம அந்த ஆப்ரேஷனுக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டு அன்னதானத்துக்கு இன்று வரை செய்து கொண்டிருக்கிறோம், செஞ்சிருக்கோம். அடுத்த வீடியோ அதுவும் வரும். மிக அற்புதமான ஒரு விஷயங்கள், கருணை கூர்ந்து சொல்றேன். ஐயனை தொடர்ந்து வணங்க வணங்குங்கள். கணக்கன்பட்டி மண்ணை மிதியுங்கள். உங்களுக்கு ஏற்படும் விஷயங்கள், உங்களுக்கு ஏற்படும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் அங்கே தீர்வு ஏற்படும். ஏற்பட்டிருக்கு இல்லையா? அதிகமாக அங்கே குழந்தை குட்டி இல்லாதவங்க நிறைய பேர் வருத்தப்பட்டு என்கிட்ட சொல்றீங்க. கருணை கூர்ந்து அங்கே வாங்க, சரிங்களா? ஆனந்திக்கும் பூபதியாக அந்த தம்பதியினருக்கு கிடைத்த ஒரு கிஃப்ட் உங்களுக்கு கிடைக்காதா? கிடைக்கும், நம்பி வாங்க. நிச்சயமாக அற்புதமான ஒரு தீர்வு எல்லோருக்கும் கணக்கன்பட்டி ஜீவ சமாதியில் கிடைக்கும் என்பதை மனசார உங்களுக்கு பதிவு பண்ணிட்டு மீண்டும் ஐயனுடைய உண்மையான பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வியுடன் கூடி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.